புதிய வக்பு திருத்த சட்டப்படி தமிழ்நாடு வக்பு வாரியம் திருத்தி அமைக்கப்பட மாட்டாது என தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. உழவர்களின் உழைப்பையும் இரத்தத்தையும் உறிஞ்சும் தி.மு.க அரசுக்கு மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என anbumani ramadoss உறுதி. சென்னையில் நடைபெற்ற பேராசிரியர் எம் எஸ் சுவாமிநாதன் நூற்றாண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்பு. தொகுதி நான்கு தேர்வில் எழுநூற்று இருபத்தி ஏழு கூடுதல் காலி பணியிடங்களை சேர்த்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிப்பு. சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு விரைவில் வந்தே பாரத் தொடர்வண்டி இயக்கப்பட உள்ளதாக தெற்கு தொடர்வண்டித்துறை தகவல். கும்பகோணம் அருகே உள்ள கோவிலில் மதிப்பிழப்பு செய்யப்பட்ட ரூபாய் தாள்களால் அம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டிருந்ததால் பக்தர்கள் அதிர்ச்சி. பண்ருட்டி அருகே அரசு ஊழியர் வீட்டிலிருந்து தங்க நகைகள் மற்றும் பணத்தை திருடிச் சென்றவர்களுக்கு காவல்துறை வலைவீச்சு. அரியலூரில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான மிதிவண்டி போட்டியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. தாராபுரம் அருகே குடிநீர் விநியோகிக்கப்படாததை கண்டித்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை காலி குடங்களுடன் பொதுமக்கள் முற்றுகை. வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்ட பதினான்கு பேர் கைது, ஆயிரம் மாத்திரைகள் பறிமுதல்.